பொன்னமராவதி வணிகர் சங்கத்தினுடைய ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு விழா நிகழ்ச்சியில உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியிற்கு தலைமை ஏற்று நடத்துகின்ற சங்கத்தினுடைய அருமை தலைவரும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பினுடைய இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பழனியப்பன் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்து கொண்ட உங்கள் சங்கத்தினுடைய செயலாளர் முகமது அப்துல்லா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அண்ணன் தேனப்பன் அவர்களே மற்றும் உங்களுடைய சங்கத்தினுடைய நன்றியுரையில் இருக்கின்ற பொருளாளர் ராமஜெயம் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளே, இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பினுடைய கன்னியாகுமரி மண்டலத்தினுடைய தலைவர் அண்ணன் வைகுண்டராஜன் அவர்களே, கூடுதல் செயலாளர் அண்ணன் ஆர் கே காளிதாஸ் அவர்களே, இந்த தென்காசி தெற்கு மாவட்டத்தினுடைய அருமை தலைவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களே, செயலாளர் மரியாதைக்குரிய சந்திரமதி அவர்களே, பொருளாளர் முகமது இப்ராஹிம் அவர்களே, மாநில துணைத் தலைவர் அண்ணன் பைக் ஒன்னன் கோடன் செல்வராஜ் அவர்களே, மாநில இணைச் செயலாளர் அண்ணன் நாராயண சிங் அவர்களே, வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கணேசன் அவர்களே, மரியாதைக்குரிய பொருளாளர் கலைவாணன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் காளிமுத்து அவர்களே மற்றும் இந்த சங்கத்தினுடைய குற்றாலம் சங்கத்தினுடைய தலைவர் காவியாப்படன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற தென்காசி சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பரமேஸ்வரன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளே மற்றும் வருகை தந்திருக்கின்ற என்னோடு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கிளை சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று எனக்கு முன்னால் வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய அருமை தலைவர் சாகுல் அமீத் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய கவிஞர் செயலாளர் அண்ணன் கதிரேசன் அவர்களே, பொருளாளர் ஹாஜா முகமது அவர்களே மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சார்ந்த அனைத்து நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, காலத்தின் அவசரம் மிக விரைவாக செல்ல வேண்டியிருப்பதால் எல்லோருடைய பெயரும் சொல்ல நேரம் இல்லாத காரணத்தினால் வருத்தப்படக்கூடாது. எல்லோரும் என் மனதிலே மிக தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் தான். ஏன்னா தொடர்ந்து கன்னியாகுமரி முடித்து ஆலங்குளம் வந்து சேர்கின்ற பொழுதே நாலு ஐம்பது.
அங்கு அஞ்சு நிமிஷத்துல குளிச்சுட்டு அன்னைக்கு மயூர்ராஜன் சொன்னாங்க. அந்த நிலைப்பாடு. வருகின்ற வழியிலே இங்கு இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் ஒரு மூன்று நாலு சங்கத்தில் வரவேற்பு நிகழ்ச்சி கொடுத்துட்டாங்க. அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆகவே இந்த தருணத்திலும் உங்க பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்திலே பொன்னமராவதி என்று சொன்னால் ஒரு வலுவான சங்கம் என்பதிலே தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மிக தெளிவாக இருக்கிறது. நான் அந்த பகுதிக்கு வருகின்ற பொழுதும் எனக்கு சிறப்பாக வரவேற்பு தரக்கூடிய சங்கம் நீங்கள். ஆகவேதான் நான் பழனியப்பன் அவர்கள் முப்பதாம் தேதி வர முடியுமா என்று கேட்டார்கள். இங்கு கன்னியாகுமரியிலே ஒரு நிகழ்ச்சியிலே பங்கேற்க வேண்டியிருக்கிறது. ஆனால் எப்படியாவது வந்துவிட்டு மீண்டும் இரவு நான் சென்னையிலே ஒரு நிகழ்ச்சியில கட்டாயம் கலந்து கொள்றேன்னு சொல்லியிருக்கேன். இரவு பத்து மணிக்கு இருந்தாலும் கட்டாயம் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே நான் இப்போ மதுரைக்கு போய் விமானத்தை பிடித்து செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். ஆகவே தான் கட்டாயமாக வர வேண்டும், உங்களை எல்லாம் பார்க்க வேண்டும். பொன்னமராவதியை இந்த குற்றாலத்திலே உங்களை எல்லாம் பார்த்து வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சியோடு உண்மையிலே ஒரே மகிழ்ச்சி. எல்லாம் நல்லா குளிச்சிங்களா எல்லாரும்? இப்ப நைட்டு குளிக்க வேண்டியிருக்கா? வேற ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருக்கா? ஏன்னா உங்க கூடுதல் செயலாளர் காளிதாஸ் உங்களை பார்த்து கேட்டாங்க, ஏதாவது தேவை இருந்தால் சொல்லுங்க நான் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. ஏன்னா இவர்களுக்கு இந்த பகுதி முழுக்க பரிச்சித்தமான பகுதி. உங்களுக்கு எந்த இடர்பாடாக இருந்தாலும் எந்த சூழலிலும் உங்களுக்கு இந்த அமைப்புகள் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு பக்கபலமாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் நான் அடிக்கடி சொல்வது உண்டு. தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு என்பது குடும்ப உறவுகளை போன்றது என்று சொல்லுவேன் நான். இப்போ பாத்தீங்கன்னா அந்த நிர்வாகிகள் உங்களை யாருமே நீங்க அழைச்சதுல நேரம் இல்லையா? உங்க தலைவர் ஏன்ட்டு தான் போன்ல சொன்னாங்க, நான் உங்க போன் நம்பர்ல பேச சொன்னேன். ஆனாலும் பாருங்க, அத்தனை பேரையும் மாலை வேலையாக இருந்தாலும் எவ்வளவு பணிச்சுமையாக இருந்தாலும் உங்களை எல்லாம் காணுவதற்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு என்பது ஜாதி மதம் மொழி அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரே குடும்பமாக வாழ்கின்றோம் என்ற உதாரணம் தான் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள அனைத்து நண்பர்களும். நண்பர்களே, இரண்டு செய்தியை சொல்லி நான் விடைபெற இருக்கிறேன். இன்று மாநில அரசு ஒரு அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். சிறு குறு தொழில்களுக்கு கட்டாயம் லைசன்ஸ் எடுக்கப்பட வேண்டும். கட்டணம் அதிகம், பிரச்சனைகள் அதிகம். ஏன்னா குடியிருப்பு கட்டிடத்தினுடைய உறுதித்தன்மை சான்றிதழ் வழங்க வேண்டும். இங்கு தீயணைப்பு துறையினுடைய என்ஓசி சான்றிதழ் அனுப்ப அளிக்க வேண்டும் என்று மருத்துவ சான்றிதழ் அனுப்ப வேண்டும். பல்வேறு இடர்பாடுகளை அறிவித்திருந்தார்கள். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உடனடியாக அதற்கு கடும் கண்டனத்தை எதிர்ப்பை தெரிவித்து அதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். காரணம், சாதாரண டிபன் கடை ஒரு வீட்டில் இட்லி போட்டு வித்தா கூட விற்க முடியாது. ஏன்னா அவர்கள் சட்டம் போட்டு தலைமைச் செயலகத்தில் இருப்பார்கள். வருகின்ற அதிகாரிகள் என்ஓசி இருக்கிறதா, உறுதித்தன்மை இருக்கிறதா என்று கேட்டால் என்ன, அதுக்கு அப்புறம் என்ன கேட்பாங்க?
ஆமா, கையை கீழே வைத்து பணம் இருக்கிறதா தாருங்கள் என்று கேட்பார்கள். ஆகவேதான் தமிழ்நாடு முதலமைச்சரோடு நானும் மன்னர் மயூன்ராஜன் அவர்களும் கன்னியாகுமரி செல்லுகின்ற பொழுது முதலமைச்சர் இல்லத்திலிருந்து எனக்கு தொலைபேசி வந்தது. என்ன பத்திரிகையில கடுமையான ஒரு செய்தி வந்திருக்கு என்று சொன்னார்கள். ஆம், சாதாரண வியாபாரிகள் தொழில் செய்ய முடியாது, ஆகவே அந்த லைசன்ஸ் முறையை திரும்ப பெற வேண்டும் என்று சொன்னார். உடனே கோரிக்கை மனுவை வீட்டுக்கு அனுப்பி வையுங்கள், அதை திரும்ப பெறுவோம் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் உறுதியளித்திருக்கிறார். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு என்பது ஆட்சியாளரோடு இணைந்திருந்தாலும் கூட ஆட்சியிலே யார் இருந்தாலும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இணைந்து செயல்படும். அதே வேளையிலே ஆட்சியிலே இருப்பவர்கள் வணிகர்களுக்கு எதிரான கொள்கை எடுக்கின்ற பொழுது அதை எதிர்ப்பதிலும் முதல் இடத்திலே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இருக்கும். ஆகவேதான் நம்மை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. நம்மை கட்டுப்படுத்துகின்றவர்கள் நம் குடும்பத்தை சார்ந்த வணிகர் மட்டும்தான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பை கட்டுப்படுத்த முடியும். அதே போன்று ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக, பெரும் கார்பரேட் கம்பெனிகள் மூலமாக, டிமார்ட்டின் மூலமாக கடுமையான பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். புதுக்கோட்டையிலே இன்னும் டிமார்ட்டின் வரலை என்று எண்ணுகிறேன். ஒரு டிமார்ட் ஒரு எல்கையிலே வந்தால் பதினைஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஒவ்வொரு சாமானிய கடைகளும் காலி செய்யப்பட்டுக் கொண்டு அவல நிலைக்கு வியாபாரிகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு ஆப் வந்திருக்கு, ஒரு ஆன்லைன்ல நீங்க பார்த்திருப்பீங்க. இரவு ரெண்டு மணிக்கு பொருள் ஆர்டர் கொடுத்தா நம்மளுக்கு யாரும் ஆர்டர் கொடுத்தீங்களா? அப்படி நீங்க கொடுக்க மாட்டீங்க, அதை வீட்டுல கொடுப்பாங்க, பிள்ளைகள் கொடுக்கும், துணைவியார் கொடுப்பாங்க. ஆனால் அந்த தொழில் யார யார வீட்டுக்கு அனுப்புவோம்? யார வீட்டுக்கு அனுப்புவோம்? நம்மை கண்ணுக்கு தெரியாத இடத்துக்கு அனுப்பிவிடும். ஆகவே அதையெல்லாம் எதிர்க்கக்கூடிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குடோன் இருந்தா போதும், கடை வைக்க வேண்டியது இல்லை, கடை வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஜிஎஸ்டி நம்பரை வைத்துக் கொண்டு கடை இல்லாமல் குடோன் வைத்துக் கொண்டு ஒரு ஆன்லைன் மூலமாக நம் வணிகத்தை ஒட்டுமொத்தமாக சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே டிமார்ட்டின் போன்ற நிறுவனம் என்பது மும்பையை சேர்ந்த முதலாளி, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தலைமைச் செயலாளர்கள் அதிகாரிகளோடு நான் கோட்டையிலே உரையாடுகள் நான் உரையாடுகின்ற பொழுது நான் தெளிவாக சொன்னேன், மும்பையை சேர்ந்த டிமார்ட்டின் முதலாளி ஒருவர் வாழ்வதற்கு பல லட்சம் வணிகர்கள் வீழ்வதா? இதுதான் எங்களுடைய கேள்வி. என்ன உடனே முதலமைச்சர் கிட்ட இருந்த தலைமைச் செயலாளர் மரியாதைக்குரிய முருமான முருகானந்தம் அவர்கள் இது உலகமாக்கிய அரசு கொள்கை என்று சொன்னார்.
நான் சொன்னேன், வால்மார்ட் கட்டிடம் சென்னை கோயம்பேடு அருகிலே கட்டுகின்ற பொழுது தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு குறைந்தபட்சம் பத்தாயிரம் பேர். அப்பொழுது நாங்கள் அந்த போராட்டத்துக்கு வணிகர்களை அழைக்கின்ற பொழுது பழனியப்பனே உங்க சங்கத்தில் நூறு பேர் வாங்கன்னு அழைக்கல. பழனியப்பன் அவர்களே, உங்கள் சங்கத்தில் வரக்கூடியவர்கள் காவல் போலி காவல்துறை வந்து கைது செய்கின்ற பொழுது முன்னாடி சென்று வேகமாக என்ன செய்யணும்? எந்த வேன்ல ஏறணும்? போலீஸ் வேன்ல ஏறணும். ஆகவே அந்த காவல் நிலையத்தை காவல்துறை கண்டு அச்சப்பட்டு போகக்கூடிய நண்பர்கள் யாரும் என்ன செய்ய வேண்டாம், போராட்டத்துக்கு வர வேண்டாம். வராத நண்பர்கள் இருந்த இடத்துல எங்களை வாழ்த்துங்கன்னு சொல்லி தான் அழைச்சேன். அப்போ வால்மார்ட் கட்டிடத்துல எதிர்த்து நாங்கள் போராடுகின்ற பொழுது அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பத்தாயிரம் பேர் முற்றுகை போராட்டம் செஞ்சோம். பனிரெண்டாம் தேதி முற்றுகை போராட்டம் தொடங்கி காலையில் கைது செய்து மாலை ஆறு மணி வரை நாலாயிரத்தி நானூறு பேர் பேரை தான் எழுத முடிஞ்சது காவல்துறையால. மிச்ச பேர்லாம் என்ன செய்ய முடியல, பேரை எழுத முடியல. ஆறு நாற்பதுக்கு எங்களை விடுதலை செஞ்சாங்க. அதே பனிரெண்டாம் தேதி போராட்டத்தில் கிடைத்த வெற்றி என்பது அதே பத்தொன்பதாம் தேதி மாண்புமிகு அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உடனடியாக வால்மார்ட் கட்டியில் சீல் வையுங்கள், சீல் வைக்க செல்லுகின்ற பொழுது விக்ரமராஜாவை அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி அன்று சீல் வைத்து தந்தார்கள். அதை நான் முதலமைச்சர் சுட்டி காமிச்சேன். உலக பாக்கிய கொள்கையிலே அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சீல் வைத்தார் என்று சொன்ன பிறகு முதலமைச்சர் அது குறித்து நாம் கடுமையாக ஆலோசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மீண்டும் ஒரு வரியை சொன்ன, தமிழகத்திலே எந்த மாநிலத்தை சேர்ந்த பெரும் நிறுவனங்கள் கடை வைப்பதற்கு நாம் அனுமதி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அண்டை மாநிலம் கேரளாவிலே ஒரு டிமார்ட் திறக்க முடியுமான்னு கேட்டேன். ஏன் திறக்க முடியாதுன்னு சொன்னார் எம்ஜி நம்ம முதலமைச்சர், முடியாதுன்னு. ஏன்னா அங்க திறப்பதற்கு லூல் மாலுக்கு மட்டும்தான் அனுமதி. லூல் மால் யாரு? கேரளாவை சார்ந்தவங்க. ஆகவே அங்கு அனுமதி அளித்தது. ஆனால் தமிழகத்திலே ரிலையன்ஸ், லூல் மால், டிமார்ட், ஆன்லைன் என்று சொல்லி எங்களுடைய பதினேழு விழுக்காடு வணிகர்களை வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறார்கள். இதே நிலை நீடிக்குமே ஆனால் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் பத்து லட்சம் வியாபாரிகள் காணாமல் போவார் என்று அச்ச உணர்வோடு நான் பகிர்ந்து கொண்ட பிறகு முதலமைச்சர் அவர்கள் இதை விரைவாக ஆய்வு செய்து நல்ல முடிவெடுப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று வந்த அறிவிப்பு பேர் அதிர்ச்சியானது. காரணம், இது போன்ற லைசன்ஸ் எடுக்க முடியாமல் நாம் என்ன செய்வோம், எப்ப வேற வேலை பார்க்கலாம்னு சொல்லி கடை மூடக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். அப்ப இதெல்லாம் கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக செல்லுகிறதா என்ற சந்தேகம் இருந்த காரணத்தினால் அறிக்கை கொஞ்சம் கடுமையாக தரப்பட்டது. ஆகவே அந்த அறிக்கைக்கு இன்று முற்றுப்புள்ளிக்கூடிய வாய்ப்பை முதலமைச்சர் தந்திருக்கிறார். ஆனால் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி உங்க அருகில் மாவட்டம் திருச்சி, திருச்சிக்கும் புதுக்கோட்டைக்கும் எவ்வளவு தொலைவு?
ஒரு மணி நேரம் ஆகுமா பொருளாளர் கதிரேசன்? ஒரு மணி நேரம் ஆகுமா? பொன்னமராவதியிலிருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம், புதுக்கோட்டையிலிருந்து ஒரு மணி நேரம். இப்ப எத்தனை பஸ்ல வந்திருக்கீங்க? அஞ்சு பஸ். குற்றாலம் அஞ்சு பஸ் வந்திருக்கீங்க, ரைட்டு. போராட்டம் எத்தனை பஸ்ல வருவீங்க? ஆ? ஏய், ஒண்ணும் சத்தம் அங்க வரலையே, ஒண்ணும் வரலையே, அங்க சத்தம் வரலையே எதிரில். அதாவது இந்த விழாவுக்கு நீங்க அஞ்சு ஐந்து பஸ்ல வந்திருக்கிறீங்க, முன்னூறு பேர் வந்திருக்கா சொன்னாங்க. ஆனா திருச்சியிலே வரக்கூடிய இருபத்தி ஆறாம் அன்று டிமார்ட் கட்டிடம் ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் சதுரடியிலே அந்த கட்டிடம் கட்டப்படுகிறது. அது திருச்சியை மட்டும் பாதிக்காது, எல்லாம் புதுக்கோட்டை மாவட்டம் சேர்ந்து பாதிக்கும். நம்ம மக்களுக்கு ஒரு எண்ணம், ஞாயிற்றுக்கிழமையா வா குடும்பத்தோடு சுற்றுலா போவோம், எங்க போவோம்? டிமார்ட் உள்ள போகும்னு சொல்லுவாங்க. ஆனா அவர்கள் ஏ-, போலித்தனமான ஏமாற்றி பொருள்களை விற்பனை செய்கின்றார்கள். நீங்க நல்லா புரிஞ்சு பாருங்க. நூத்தி ஐம்பது கிராம் பிஸ்கட் பாக்கெட்டு நம்ம பதினஞ்சு ரூபா விற்போம். ஆனா அதே டிமார்ட்டில் நூத்தி முப்-, முப்பத்தஞ்சு கிராம் எடை போட்டு தனியாக அவர்களுக்கு அச்சிட்டு தரப்படுகிறது. எத்தனை கிராம்? நம்ம விற்கிறது நூத்தி ஐம்பது, பதினஞ்சு ரூபா. அவன் நூத்தி முப்பத்தஞ்சு பிஸ்கட் பன்னெண்டு ரூபா விற்பான். மக்கள் எதை பார்ப்பாங்க? அந்த எடையை பார்க்க மாட்டாங்க. அப்ப நம்ம அதிக வித்து விற்பனை செய்கின்ற கருத்தில் கொண்டு அவன் வணிகத்தை சுரண்டி கொண்டிருக்கிறான். ஆகவே டிமார்ட்டினை எதிர்த்து முதல் முறையாக ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து முப்பத்தஞ்சு மணி அளவில் அங்கு முற்றுகை போராட்டம் தொடங்க இருக்கிறது. அதே சென்னையில் கேட்ட கேள்விதான் இப்பவும் கேட்கிறேன். சுகர் இருக்கிறது, பிபி இருக்கிறது, பிரஷர் இருக்கிறது. நம்ம மூத்த தலைவர் எண்பத்தாறு வயசாச்சு, ஆனா அவர்லாம் போராட்டத்துக்கு வந்துருவாரு, தயங்க மாட்டார். ஆனா இளைஞர்கள் இனி யாருக்காவது சுகர் பிபி என்று சொன்னால் எங்கிருந்து வாழ்த்தணும்? இருக்கிற இடத்துல பொன்னமாதிலே கடையிலிருந்தே வாழ்த்தணும். ஆனால் சிறைக்கு செல்லக்கூடியவர் எங்க வரணும்? வருவீங்களா திருச்சிக்கு? நீங்க ஒரு நாள் சிறை என்பது நம்முடைய வாழ்வுரிமையும் வாழ்வார்த்தையும் காண்பக்கூடிய சிறையாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் சிறை என்று அச்சப்பட்டால் வாழ்நாள் முழுவதும் எங்க இருக்கணும்? அதான் வீட்டு சிறையில இருக்கணும். யார் கஷ்டத்தில் இருக்கணும்? ஒண்ணு மனைவி கஷ்டத்தில் இருப்போம், இல்லைன்னா பிள்ளைகள் கஷ்டத்தில் இருப்போம். இதான உண்மை. நிறைய நான் கூட என்னோடு பணியாற்றிய ஒரு நண்பர் வீட்டுக்கு போனேன் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி. என்ன செய்யறீங்கன்னு கேட்டேன். பையன் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தர்றான். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அந்த பையனை படிக்க வச்சு ஐடில வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. யார் வேலை வாங்கி கொடுத்தது? படிக்க வைக்கிறது யாருடைய வருமானம் வந்துச்சு? யார் வருமானம்? அந்த கடையுடைய வருமானங்க. ஆனா கடையை விட்டு அவன் வேலைக்கு போனோடனே நீ கஷ்டப்பட வேண்டான்றான். பையன் நம்பி என்ன செய்யறாரு? ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் வேணா யார்கிட்ட போய் கேட்கணும்? நூறு ரூபாய்க்கு ஆனா நம்மெல்லாம் தன்மானத்தோடு உழைத்த வர்க்கம். அந்த வர்க்கத்தை அபகரிப்பதற்கு கார்பரேட் கம்பெனிகள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு கங்கணம் கட்டியிருக்கிறது. அதை தான் கடந்த செயற்குழு கூட்டத்திலே இங்கு இருக்கின்ற தலைமை நிர்வாகிகள் எல்லாம் பங்கேற்றார்கள். அவருடைய ஒப்புதலோடு இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி போராட்டம் என்பதை அந்த தேதி அறிவிக்கப்படவில்லை, ஆகஸ்ட் மாதம் என்று அறிவித்தோம். வருகின்ற ஒன்றாம் தேதி திருச்சியிலே தேதியை முறையாக அறிவிக்க இருக்கிறோம். இதை காரணம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு வியாபாரிகளும் தன்னை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் இருபத்தி ஆறு நாம் திருச்சியிலே கூட வேண்டும். ஆம், நாம் செல்லுகின்ற கூட்டம் அத்தனை கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது ஆறு மாதத்திலே சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலிலே வாக்காளர்களை அரசியல் கட்சிகள் அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள், நம்மை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆட்சியில இருப்பவர்கள் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது தமிழகத்திலே கால் ஊன்ற வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார். ஒரு திரைப்பட நடிகர் நாமும் ஆட்சியிலே அமர வேண்டும் என்று ஓடத் தொடங்கி இருக்கிறார். ஆனால் நாமெல்லாம் ஆட்சியிலே அமர்வதற்காக ஓடத் தொடங்கவில்லை, எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வுரிமையும் காப்பதற்காக ஓடத் தொடங்குகின்றோம். அந்த ஓட்டம் வெற்றி ஓட்டமாக அமைவதற்கு பொன்னமராவதி சங்கத்தினுடைய அத்தனை உறுப்பினர்களும் இன்றே சபதம் ஏற்றுக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அண்ணன் பழனியப்பன் அவர்களே, நாம் எத்தனை மணிக்கு செல்ல வேண்டும்? அத்தனை பேரும் உங்கள் அரங்கம் ஒரு பெரிய மண்டபத்தை கட்டி வச்சிருக்கிறீங்க. அதில் காலை உணவை சாப்பிட்ட உடனே உடனடியாக உங்கள் மாவட்டத்தினுடைய தலைவர் சாகுல் அமீது தலைமையிலே புதுக்கோட்டையிலிருந்து நூற்றுக்கு மேற்கொண்ட வாகனங்கள் அணிவகுத்து அவர் தலைமையிலே வர வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் அப்படி வருகின்ற பொழுது ஆளுங்கட்சி சார்ந்த உளவுத்துறை கணக்கெடுத்துக் கொண்டிருப்பார்கள், எதிர்கட்சி சார்ந்த எடப்பாடியார் கணக்கெடுத்துக் கொண்டிருப்பார், மத்திய அரசு உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் கணக்கெடுத்துக் கொண்டிருப்பார்கள். ஆம், தமிழகத்திலே லட்சோப லட்ச வியாபாரிகள் பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், கொதித்து போய் எழுந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தருணத்திலே நாம் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் டிமார்ட்டின் போன்ற பெருநிறுவனத்துக்கு அனுமதி தரமாட்டோம் என்ற வாக்குறுதி தரக்கூடிய சூழலை நாம் கொண்டு வர வேண்டும். அந்த சூழலுக்காகத்தான் இந்த போராட்ட தேதி அறிவித்திருக்கிறோம். ஆகவே இந்த குற்றாலம் தமிழகத்திலே தென்கோடியிலே அமர்ந்திருக்கின்ற கன்னியாகுமரி மாவட்டம் அருகே குற்றாலம், நல்ல எதமா குளிச்சிருப்பீங்க, நல்ல ரிலாக்ஸா இருப்பீங்க. ஆனால் இதையெல்லாம் தயார்படுத்திக் கொண்டு வாருங்கள். இருபத்தி ஆறு சந்திப்போம் திருச்சியிலே என்பதை சொல்லி அற்புதமான ஒரு கூட்டத்தை அண்ணன் பழனியப்பன் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அத்தனை பேருக்கு ஒரே யூனிஃபார்ம். நான் நிர்வாகிகள் மட்டும் நீ பார்த்தேன், அப்ப எங்களால மட்டும்தான் விட்டுருக்காரு. தலைமை நிர்வாகிகள் ஒரு பாக்கி இருக்கு. ஏன்னா மாவட்ட நிர்வாகிகள் யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்க.
அண்ணே, உங்களுக்கெல்லாம் ரெடியா இருக்கு. அங்கே செயற்குழு கூட்டத்தில்.
நான் தரேன், கண்டிப்பா தரேன். எங்களுடைய உறுப்பினர் ஐநூத்தி அறுபத்தஞ்சு பேருக்கும் கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க.
மாவட்ட மாநில நிர்வாகிகளுக்கு எடுத்து வச்சிருக்கோம்.
ஆகவே இதே யூனிஃபார்ம் போட்டு நீங்க ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இதே யூனிஃபார்ம். ஏன்னா வைகுண்டராஜன் பேசும்போது சொன்னாங்க, திருச்சியை சார்ந்த மாநில பொதுச் செயலாளர் எப்பவுமே எல்லோ போடு போடுவார். இது ஒரு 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 வகையில எல்லாரையும் கவர்ச்சியில இழுக்கக்கூடிய நிறம். ஆகவே இந்த நேரத்தில் நீங்க வந்தீங்கன்னா அந்த போராட்டம் வெற்றி பெறுவது நிச்சயம் என்பதை சொல்லி வருகை தந்த அத்தனை பேர்களும் குற்றாலத்திலே எங்கேயாவது இடையூறு ஏற்பட்டால், ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் உடனடியாக மாவட்டத்தினுடைய தலைவர் பாலசுப்ரமணியம் அணுகுங்கள், உடனே அந்த உதவி செய்து தருவார் என்பதை சொல்லி பாதுகாப்பாக வந்திருக்கிறீங்க, பாதுகாப்பாக வீட்டுக்கு செல்ல வேண்டும். எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா துணையும் கொடுத்து நோய் நொடி இல்லாத சிறப்புகளை கொடுத்து வாழ்வாங்கு வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.